அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தடவை ஆட்டோட தலைக்கறி வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி சுக்கா செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியானதும் கூட. சாம்பாரோ ரசமோ வைக்கும்போது அது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு தலைக்கறி வாங்கி இந்த மாதிரி சுக்கா செஞ்சு பாருங்கள், நல்லா பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இந்த தலைக்கறி சுக்கா செய்யறதுக்கு ஆட்டோட ஒரு தலையை வாங்கி நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த தலைக்கறியை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு குக்கரில் சேர்த்துக்கிறேன். எல்லா தலைக்கறியும் இந்த குக்கரில் சேர்த்த பிறகு இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்றேன். 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துர்லாம். உப்பு மஞ்சத்தூள்லாம் கறியோடு ஒன்று சேர நல்லா கிளறி கொடுத்த பிறகு இது கூடவே அரை கிளாஸ் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகம் சேர்க்கக்கூடாது, சுக்கா செய்யறதுனால தண்ணி கம்மியான அளவில் சேர்த்தா போதும். எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துட்டு இப்போ மூடி போட்டு ஒரு 6 விசில் போல் விட்டு வேக வச்சுக்கலாம். இந்த கறி வெந்துட்டு இருக்கிற கேப்பில் இந்த கறிக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு உரலில் 1 டீஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா பொடியாகிற வரைக்கும் நல்லா தட்டிக்கலாம். மிளகு ஜீரகம் நல்லா பொடியாகணும். உங்களுக்கு தேவைன்னா மிளகு ஜீரகத்தை மிக்சியில் சேர்த்து கூட நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பொடியோட ஒரு 6 பல்லு போல் பூண்டு வச்சுருக்கிறேன். அந்த பூண்டையும் சேர்த்து நல்லா ஒன்றரையாக தட்டிக்கலாம். ரொம்ப நைஸாக தட்டக்கூடாது, ஓரளவுக்கு கொர கொரன்ற பதத்தில் தட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் இந்த தட்டின மசாலாவை தலைக்கறியோடு சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு தட்டி வச்சா போதும். இதை ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நல்லா தலைக்கறி வெந்துருச்சு. இப்போ குக்கரை திறந்துடலாம். இப்போ திறந்து பார்த்தா தலைக்கறி நல்லா பஞ்சு மாதிரி இந்த அளவுக்கு வெந்திருக்கணும் பாருங்கள். இந்த மாதிரி தலைக்கறியை எலும்போடு சாப்பிட பிடிக்காதவங்க கடையில் தலைக்கறியோட கறி மட்டும் தனியாக தருவாங்க, அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி செய்யலாம். இப்போ வானலில் 1லேருந்து 1.5 குழிக்கரண்டி போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இப்போ இது கூடவே ஒரு பட்டை 2 கிராம்பு சேர்த்துக்கிறேன். 2 காஞ்ச மிளகா போல் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 10லேருந்து 15 போல் சின்ன வெங்காயம் 1.5 கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு அரை டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு எல்லாத்தையும் பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கணும். வெங்காயத்தோட கலர் மாதிரி இந்த அளவுக்கு பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயத்தை எந்த அளவுக்கு வதக்குறோமோ அப்போ தான் இந்த தலைக்கறியோட சுக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்றேன். இதை சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்த பிறகு இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 3/4 டேபிள் ஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இதோட 1/4 டீஸ்பூன் போல் கரம் மசாலா பவுடர் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த தலைக்கறியோட சுக்காவை மண் வானலில் செஞ்சு பாருங்கள், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம சேர்த்துருக்கிற மசாலா பவுடர் எல்லாம் வதங்கி சுருண்டு இந்த அளவுக்கு வரணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்கிற தலைக்கறியும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ மசாலாவோட தலைக்கறி எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்கிற மசாலாவோட பச்சை வாசனை போகவும் கறியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வத்துறதுக்காகவும் ஒரு 10 நிமிஷம் போல் கொதிக்க வைக்கலாம். கறி ஃபஸ்ட்டே நல்லா வெந்து வந்ததுனால கேஸை ஒரு 10 நிமிஷம் போல் ஹையில் வச்சு நல்லா தண்ணி வத்துற வரைக்கும் கொதிக்க வைக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வற்றி இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்லோ ஃபயரில் வச்சிடலாம். இப்போ நம்ம தட்டி வச்ச அந்த மசாலா பவுடரையும் இப்போ இது கூடவே சேர்த்துடலாம். இந்த தட்டின மிளகு ஜீரகம் பூண்டை சேர்க்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துடலாம். கிளறி கொடுத்து ஒரு 5 நிமிஷம் போல் ஸ்லோ ஃபயரில் வச்சிடலாம். அப்போ தான் எண்ணெய் தெளிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் தெளிஞ்சு இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ட்ரையாக இருக்குது. எப்போதுமே தலைக்கறியை குழம்போ கிரேவியோ வைக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி சுக்காவாக செஞ்சு பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கிளறி கொடுத்துடலாம். இப்போ இந்த கறியோட மசாலா எல்லாம் ஒன்று சேர நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ட்ரையாக இருக்கணும். அப்போ தான் இந்த சுக்காவோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த தலைக்கறியோட சுக்கா உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபி பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. டேஸ்ட்டாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க.